இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரையில ஜீ தமிழ் தொலைக்காட்சி முன்னணி சேனல்ல ஒன்னா விளங்கிட்டு வருது. இந்த சேனல்ல ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. அதுலயும் குறிப்பா பிரைம் டைம் நேரத்துல ஒளிபரப்பாகிட்டு வர கார்த்திகை தீபம், சந்தியா ராகம், அண்ணா, வள்ளியின் வேலன் போன்ற சீரியல்கள் தொடர்ந்து விறுவிறுப்பா ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த நிலையில அடுத்தடுத்து 3 ஜீ தமிழ் சீரியல்கள்ல 3 நடிகர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. வள்ளியின் வேலன் சீரியல்ல வள்ளியோட அப்பாவா சாக்ஷி சிவா ரத்னவேல் பாண்டியன் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்தாரு. சில காரணங்களால இவர் சீரியல்ல இருந்து வெளியேறிய நிலையில தற்பொழுது அவருக்கு பதிலா பாம்பே ஸ்ரீதர் நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காரு. அதே போல சந்தியா ராகம் சீரியல்ல கார்த்திக் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த நவீன் சீரியல்ல இருந்து வெளியேற அவருக்கு பதிலா புதிய கார்த்திகா அஸ்வின் கண்ணன் நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காரு. மேலும் கார்த்திகை தீபம் சீரியல்ல புதிய கதைக்களத்தோட ஒளிபரப்பாகிட்டு வர நிலையில புதிய கதாநாயகியா வைஷ்ணவி அப்படின்றவங்க நடிச்சிட்டு வராங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.